கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. ஆதியில் வசுதேவர்க்கு மணமுடித்து அன்னை தேவகியுடனே ஆனந்தமாய் ரதத்திலேறி எல்லோருமாய் அழகாய் வீதி வரும்போது கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. அசரீரி வா கொண்டு அப்பொழுது ஆகாயந்த நிலை கேட்க கம்சா உனக்கு கெடுதி கடுகி வருது காரணத்தை கேளண்டுரைக்க கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. தேவகி வயற்றில் பிறக்கும் எட்டாம் குழந்தை சீக்கிரம் முன்னே சங்கரிப்பான் என்றுரைத்த மொழி கேட்டு கம்சன் கலங்கி ஏக்கமிக தான் அடைந்தானே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. கைதன்னில் ஆயுதம் எடுத்து இப்பொழுதே காரியம் முடிப்போம் என்று கடுகி கம்சன் வரும்போதும் வசுதேவர் காரணங்கள் கூறி நின்றாரே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவம். தேவகி வயற்றில் பிறக்கும் குழந்தை எல்லாம் சென்று உன்னிடமே தருவேன் ஏதும் அறியாத ஸ்ரீயின் பாபமதனை ஏற்காதே என்று உரைத்தார். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவம். சொன்னபடிக்கு குழந்தைகள் எல்லாவற்றையும் கம்சனிடமே கொடுக்கவே நாரதரின் சொல்லுப்படிக்கு கம்சனும் அப்போ நல்லதென்று செய்து வந்தானே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. எட்டாவது குழந்தை கிருஷ்ணனும் அப்போ இன்பதமாய் தான் இன்பமதாய் தான் பிறக்கவே இதனை கண்டு வசுதேவரும் தேவகியும் ஏக்கமிக தானடைந்தாளே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. அப்பொழுது அந்த குழந்தை தன் சொரூபம் அன்னை தந்தையருக்கு காட்டி மறுபடியும் மாயையை போட்டு அந்த குழந்தை மகிழ்வான வார்த்தை உரைக்கும். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவம்.
நந்தகோபர் தன்மனையிலே இப்பொழுதொரு நாரிகை பிறந்திருக்கிறாள். என்னை கொண்டு அவ்விடத்தில் விட்டு அந்த குழந்தையை எடுத்து இங்கு வாருங்கள் என்றார். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. பூட்டுக்களும் பூட்டியிருக்க அங்கு எல்லாம் புகழ் வீரரும் காவல் இருக்க எப்படி நான் செல்லுவோம் என்று ஏக்கங்கொள்ளவே எல்லா பூட்டும் தான் திறக்கவே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. கிருஷ்ணர் பிறந்த சமயத்தில் மேகங்கள் எல்லாம் கூடி நின்று கண்டு நிற்கவே தேவர்களும் கந்தர்வர்களும் சந்தோஷமாக தரிசனத்தை கண்டு மகிழ்ந்தார். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவன். காவலரும் கண்களை மூடி நித்திரைதனில் கடுமயக்கம்தான் அடையவே வசுதேவரும் மனதினாலே குழந்தைக்கு மங்கள விஷயங்கள் செய்தார். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. குழந்தை தன்னை கையில் எடுத்து வசுதேவர் கொண்டு வழி செல்லும் போதும் சிணுச்சின்னென்று மழை பெய்ய அங்கு ஜலமும் சீறியதித்து வரவே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. வசுதேவர் கரைக்கு வரவே ஜலமும் அங்கு வழிவிட்டு விலகி நிற்கவே கரை கடந்து வசுதேவரும் நந்தர் மனையின் கட்டிடத்துக்குள்ளே வந்தாரே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. இந்த குழந்தை அங்கு விட்டு அங்கே உள்ள அந்த குழந்தையை எடுத்து ஏக்கமுடன் வசுதேவரும் திகைத்து திகைத்து இக்கரைக்கு வந்து சேர்ந்தாரே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. குழந்தை கொண்டு மனைக்குள் வரவே பூட்டுக்கள் எல்லாம் மறுபடியும் பூட்டிக் கொள்ளவே மாயையே ஆன குழந்தை அப்பொழுதங்கு மட்டில்லா அழுகை கொள்ளவே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. குழந்தை எழும் சப்தங்கேட்டு காவலரெல்லாம் கூடி கம்சனிடன் உரைக்கவே ஓடி வந்து கம்சனும் வாங்கி குழந்தை தன்னை ஓங்கியே தானிரையவே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. வீசி எறிந்த குழந்தை ஆகாயந்தனில் விரைந்து சென்று தான் உரைக்குமே. உன்னை கொல்லவே குழந்தை எங்கே ஒளிந்து உற்சாகத்துடன் வளருறான். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவன்.
இந்த ஊரை தன்னை கேட்டு கம்சனும் அப்போ ஏக்கமிகத்தான் அடைந்து அதற்குள்ள சூழ்ச்சிகளெல்லாம் அப்பொழுது அநேக விதம் செய்து பார்த்தார். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா நந்தகோபர் தன்மனையிலே குழந்தைக்கு நல்லதெல்லாம் செய்து அவர்கள் பிரதானமும் தனதானியமும் சகலருக்கும் வேண்டபடி கொடுத்து மகிழ்ந்தார். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. அந்த சமயந்தன்னில் குழந்தைக்கு அந்த அந்த சமயந்தன்னில் குழந்தைக்கு அன்பாய் உள்ளதெல்லாம் செய்து கோபியருடனே கூடி கோபாலராக கூடி கன்று மேய்த்து வந்தாரே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவன். இடையிடையே கம்சன் ஏவும் இன்னல்கள் எல்லாம் ஏதும் சிரமம் இல்லாமல் நீக்கி கோபியருடனே கூடி கோபாலராக கோகுலத்தில் லீலைகள் செய்தார். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. பிரம்மாவோடு சோதனை நீக்கி தேவேந்திரன் பெருமதம் தன்னை அடக்கி பிருந்தாவனம் தன்னிலே வந்து காளிங்கனோடு நர்த்தனங்கள் செய்து மகிழ்ந்து தாயார் தந்தையர்கள் மகிழ கோகுலந்தன்னில் சந்தோஷமாய் வாழ்ந்து வந்தீரே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. இந்த செய்தி தன்னை அறிந்து கம்சனும் அப்போ இதமாய் அக்ரூரரை அழைத்து நந்தர்மனை தன்னில் வளரும் பாலகன் தன்னை நம்மனை கழைத்து வாரென்றார். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவன். நந்தகோபர் மனமில்லாமல் வருத்தத்துடன் நகைத்து நகைத்து நிற்கவே அக்ரூர சொல்லுப்படிக்கு குழந்தை தன்னை அனுப்பி வைத்தார் நந்தகோபரும். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. ரததன்னில் ஏறியே வந்து அக்ரூபர்க்கு நேசமுடன் காட்சி கொடுத்து துஷ்டர்களுக்கு சிக்ஷைகள் பண்ணி அந்தந்த இடத்தில் இஷ்டருக்கு அனுகிரகம் செய்தார். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. வஞ்சகமான கம்சனும் குழந்தன் இவன்று மல்வீரனையும் யானையையும் அந்தந்த இடத்தில் நிறுத்தி இவனை இப்போ அரைக்ஷணத்தில் சங்கரி என்றான். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. எல்லோரையும் சம்ஹாரம் பண்ணி கிருஷ்ணனும் அப்போ எதிர்த்து வரும் கம்சனை கொன்று அன்னை தந்தையரை மீட்டி கோபால கிருஷ்ணர் ஆனந்தமாய் ஆண்டு வந்தாரே. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவன் நம்பினோர் இடைஞ்சல் நீக்கி ஹரே கிருஷ்ணா நாட்டை பரிபாலனம் செய்தி தாயார் தந்தையர்கள் மகிழ சந்தோஷமாக தாரணியில் ஆண்டு வந்தவா. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவம் ருக்மணி மன வருத்தத்தை நீக்கியே அவள் நோக்கம் போலே கல்யாணம் செய்து அர்ச்சுனர்க்கு உபதேசித்த ஆனந்தமான ஆத்மஸ்வரூபரே வாரி. கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா. எங்கும் நிறைந்த பிரம்மம் ஏகாந்தமாக எந்த நிக்கிறங்கியே வந்து தன்னிலையில் தானாயிருக்க சந்தோஷமான சத்து சித்தானந்த அருள்வாய். கிருஷ்ண கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணா கோபியருடன் கூடி விளையாட வந்தவா.